சாக்கடையில பிறண்டு கிடக்குது. ஒரு எருமை அந்த சாக்கடையில பிறண்டு கிடக்குது. ஏங்க நான் கேட்கிறோம், சாதாரண மீனவர்கள் மீன் பிடிக்கிற துறைமுகம் பக்கத்துல இருக்குங்க. அதுக்கு பக்கத்துல, அதாவது கடலுக்கு போயிட்டு வந்தோம்னா வயிற்று பசி வந்துடும் அவங்களுக்கு. அந்த வயிற்று பசி தீரன்னு சொன்னா அன்னைக்குல ஒரு பொட்டணத்துல எல்லாத்தையும் தோசையோ இட்லியோ வாங்கி அந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அந்த நரகல்ல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய இழிவு நிலையில இன்னைக்கு மீனவர்கள் இருக்காங்கன்னு சொன்னா, அப்ப இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய அவல நிலை என்பது மிக மோசமான நிலையா இருக்கு. நாங்க தான் உங்களை ஆட்சி பீடத்தில் ஏற்றி வச்சோம். இதே சிஐடியில் இருக்கக்கூடிய, தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நாங்க தான் ஓட்டுலாம் கேட்க போனோம். ஆனா தொழிலாளிகளுக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது, யாத்திரைகளுக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது அதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டோம். நாங்க நிச்சயமா வேடிக்கை பார்க்க மாட்டோம். இது வந்து ஏதோ இன்னைக்கு தொடர்புடைய எடுத்து வந்தோம், சும்மா ஒரு போஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு போராட்டம் நடத்தணும்னு நீங்க யோசிக்க வேண்டியதில்லை. அடுத்த கட்ட போராட்டம் ராமேஸ்வரம் தீவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்தையும் திரட்டி, ஏன்னா இதே அக்னி தீர்த்தக்கரை பயன்படுத்தி தான் இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள், போட்டோ எடுக்கிறவங்க, புரோகிதர்கள், யாத்திரை பணியாளர்கள், சங்கு விற்கிறவங்க, இப்படி ஏகப்பட்ட அந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய தனியார் விடுதிகள் எல்லாமே இந்த அக்னி தீர்த்தக்கரையை வச்சுதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்ப அந்த தூய்மையை வைக்கலை சொன்னா அதை விட ரொம்ப மோசமான நிலை எதுவுமே இருக்காதுங்கிறத கேட்டுக்கலாம். அதே போல இந்த மீனவர்கள் மீன் பிடிக்கிற துறைமுகத்துக்கு அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு செட்டு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுவரை செஞ்சு கொடுக்கல. அதே போல இந்த அக்னி தீர்த்தக்கரையில கீரை வியாபாரம் பார்க்கறாங்கல்ல, அவர்களுக்கு இந்த இடத்துல சொந்த பணத்தை போட்டு செட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஆனா டிசம்பர் மாசம் வந்துச்சுன்னு சொன்னா காத்துல அடிச்சுட்டு போயிடுது. நகராட்சி நிர்வாகம், ஏன்னா மாடு வந்து இன்னைக்கு அந்த பக்கம் நம்ம அக்னி தீர்த்தக்கரை பக்கம் அங்க தெரியுதுன்னா காரணம் என்ன? ஒரு செட்டு இல்லாததான் காரணம். ஒரு செட்டுன்னு சொன்னீங்களா மாடுகளை ஃபுல்லா இங்க கொண்டு வந்து கட்டிடுவோம். கட்டியாச்சுன்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுக்குறவங்க இங்க வந்து கொடுத்துக்கோங்க அப்படின்னு. ஆனா அதுக்கான ஏற்பாடு இல்லாம நீங்க கீரை விற்கிறனாலதான் மாடு வருது, கீரை விற்கிறனாலதான் மாடு வருது, இல்லைன்னா மாடு வராதா? நல்லா யோசிக்க பார்ப்போம். அப்ப விற்கிறவங்க தவறு கிடையாது. அதை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம், நகராட்சி நிர்வாகம் முறையாக செட்டமைத்து அவங்களுக்கு அதுக்கான ஏற்பாடு செய்து கொடுத்தாச்சு சொன்னா இந்த அவல நிலை மாறும். ஆகவே உடனடியாக நகராட்சி நிர்வாகம் தலையிட்டு ஃபைன் போட்டுருக்குன்னு சொல்லியிருக்கீங்க நாங்க இதுல நம்ம லாட்ஜ் இல்லை. ஆனா அந்த மாதிரி எதுவுமே தெரியல. நோட்டீஸ் கொடுத்தது மட்டும்தான் எங்களுக்கு தெரியுது. எந்த லாட்ஜுக்கும் நீங்க ஃபைன் போட்ட மாதிரி தெரியல. அதே போல பாதாள சாக்கடை திட்டம் அது எதுக்கு கொண்டு வந்தீங்கன்னு தெரியல. பாதாள சாக்கடை திட்டத்தை இருக்கிற அந்த லைன்ல நுழைச்சு விட்டாச்சு சொன்னா நேரா போயிருமா இல்லையா? அதுக்கான ஏற்பாடுகளும் கிடையாது. இங்க இருந்து நம்ம செக் போஸ்ட் இருக்கு, பக்கத்துல கடைகள், வயசானவங்க கடை சாலையோரத்துல கடை வச்சிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா நரகலும் சாக்கடை கலந்து ஓடிக்கிட்டே இருக்கு. அது பக்கத்துல தான் சுவாசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இப்படியான ஏற்பாடுகளோடு இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகம் தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எனக்கு அடுத்தபடியா நிறைய தோழர்கள் பேச இருப்பதால் என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்கிறேன்.